ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவிரி மகாத்மியம் 14வது அத்தியாயம் ஸ்நான விதி. முன்னர் அகஸ்திய மாமுனிவர் சொன்னதாவது: ராஜன், இப்பொழுது நான் உனக்கு துலா காவேரி ஸ்நான விதியை சொல்லுகிறேன், கவனமாய் கேட்பாய் என்று கூறி அருளினார். அரசனே, சாதாரணமாய் முறையேதுமின்றி துலாஸ்நானம் செய்தாலும் சகல பாபங்களும் போகும். அதே நேரத்தில் முறையுடன் துலாஸ்நானம் செய்தால் முக்தி உண்டாகும். அவ்வாறு விதிமுறையுடன் ஸ்நானம் செய்ய நினைப்பவன் ஐப்பசி மாதம் துவங்குவதற்கு முதல் நாளே அனைத்து வைபவங்களும் பொருந்திய ஓர் பிராமணனை நியமனம் செய்து அவருக்கு போஜனம் செய்து தாம்பூல தட்சணை கொடுத்து தான் ஆரம்பிக்கப் போகின்ற துலாஸ்தான விரதமானது தடையில்லாமல் முடிய வேண்டும் என்று அவர்களிடம் பிரார்த்தித்து அவர்களுடைய ஆசீர்வாதனை பெற்று அனுமதியும் பெற்று ஒருவேளை மட்டும் உண்டு மறுநாள் அதிகாலையில் எழுந்து வாய் கொப்பளித்து கொண்டு ஹரிநாம ஸ்மரணத்தை செய்து கொண்டே கிராமத்தின் தென்மேற்கு மூலையிலே வெகு தூரம் சென்று அங்கவஸ்திரம் என்னும் சொல்லக்கூடிய வஸ்திரத்தினால் தலையை பொத்திக் கொண்டும் வாயை கையில் மூடிக்கொண்டும் பூமியில் செத்தைகளை பரப்பிக்கொண்டும் அவற்றின் மேல் மலஜல விசர்ஜனம் செய்ய வேணும். நடைபாதையிலும் பிராமண சன்னதியிலும் நதியிலும் வயல் வரப்புகளிலும் சுத்தமான விடங்களிலும் மலஜல விசர்ஜனம் செய்யலாகாது. மல விசர்ஜனம் செய்த பின் ஆண்குறியை இடது கையால் பிடித்து கொண்டு புற்றுமண், எலி வளைமண் தவிர வேறு மணல்களிலால் ஏதேனும் கொண்டு ஓர் ஜான் ஆழமுள்ள ஜலத்தின் அருகே இருந்து குதத்திற்கு 16 தரமும் இடது கைக்கு 10 தரமும் வலது கைக்கு 7 தரமும் 2 கால்களுக்கு முறையே எவ்வேழு தரமும் மண்ணால் கழுவிக்கொள்ள வேண்டும். ஜலஸ்பர்சம் மாத்திரம் செய்தால் அப்பொழுது குறிக்கு ஒரு தரமும் கை கால்களுக்கு 3 தரமும் கழுவிக்கொள்ள வேண்டும். அப்படி கொள்ள மண்ணும் நெல்லிக்காய் அளவே இருக்க வேண்டும். இங்கனம் சுத்தி செய்து கொண்ட பின் அந்த இடத்தையும் சுத்தி செய்ய வேணும்.
அவ்வாறு செய்ய தவறினால் தானும் சுத்தம் அற்றவனாகவும் மட்டுமின்றி தனது பித்திருக்களையும் அங்கனம் செய்தவனாகின்றான். இம்முறை குடும்பஸ்தனன் பின்பற்ற வேண்டும். பிரம்மச்சாரிகளுக்கு இதுபோல் 2 மடங்கும், வானப்பிரஸ்தர்களுக்கு 3 மடங்கும், சந்நியாசிகளுக்கு 4 மடங்கும், ஸ்திரீகளுக்கும் சூத்ரர்களுக்கும் சுத்தம் இவ்வளவு என்று கணக்கில்லை. எல்லோருக்கும் மனசுத்தியே விசேஷமானது. இவ்வாறு சுத்தம் செய்த பின் மலஜல விசர்ஜனமானால் 12 முறையும் 6 முறையும் வாய் கொப்பளிக்க வேண்டும். பின்னர் முழங்கை வரையில் நன்றாய் அலம்பிக்கொண்டு ஆச்சமனம் செய்து கொள்ள வேண்டும். கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு தியானம் செய்து உளுந்து முழுங்கும் அளவு ஜலம் என்னும் தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு பகவானது பசுவின் காது போல் குவித்து தேவதீர்த்தம் என்னும் கைவிரல் நுனியால் ஜலம் எடுத்து சூரியனை தியானித்து பிரம்மதீர்த்தம் என்னும் பெருவிரல் அடியால் உட்கொள்ள வேண்டும். பின்னர் பல் துலக்கி ஸ்நான சந்தியாவந்தனம் முதலியவைகளை முறைப்படி செய்து தர்பாசனத்தில் அமர்ந்து காயத்ரி ஜபத்தை செய்ய வேணும். காலையில் கைகளை முகத்துக்கு நேரே வைத்து கொண்டும், மதியானத்தில் தோளுக்கு நேரே வைத்து கொண்டும், மாலையில் நாபிக்கு நேரே வைத்து கொண்டும், விரல்களின் நடுவே வெளியில்லாமல் வைத்து கொண்டும் ஜபம் செய்ய வேணும். ஜபம் செய்யும் போது இத்தனை முறை என்று எண்ணிக்கை வைத்து கொள்ள வேணும். கணக்கின்றி ஜபம் செய்தால் பலனற்று போய்விடும். கை விரல்களின் கணுக்களை முறையை எண்ண வேண்டும். மாலை முதலியவைகளால் என்பது மத்தியமமான பலனே. பவித்திர விரலின் நடுக்கணிலில் இருந்து ஆரம்பித்து பிரதட்சிணமாய் ஒவ்வொரு கணுவை எண்ணி ஆள்காட்டி விரலின் அடுக்கணு வரையில் எண்ண வேண்டும். நடுவிரலின் மேல் கணு போக மற்ற 2 கணுக்களும் மேரு என்று சொல்லப்படும். அதனை கடக்கலாகாது. அவ்விரு கணுக்களையும் எண்ணாமல் மற்ற கணுக்கள் 10 எண்ணுதல் வேண்டும். இவ்விதம் ஜபம் செய்தபின் விதிப்படி ஔபாசன அக்னிஹோத்திரம் முதலியவைகளை செய்து துளசி பத்திரத்தினால் சாலக்கிராம சிலார ரூபியான ஸ்ரீமன் நாராயணனை ஆராதனை பூஜை செய்ய வேணும். இவ்விதமாய் துலாஷ்டானம் செய்து ஸ்ரீமன் நாராயணனை ஆராதிப்பவர்கள் சூரிய மண்டலத்தில் வசிப்பவனான ஸ்ரீ சூரியநாராயணனுடைய திருப்பாதத்தை அடைவார்கள். காலையிலும் மாலையிலும் ஔபாசன அக்னிஹோத்திரம் புரிபவர்கள் உத்தமமான தேவலோகத்தை அடைவார்கள்.
துளசி காஷ்டாக்னியில் ஔபாசனம் செய்பவர் ஸ்ரீ வைகுந்தத்தை அடைவர். ஒருவன் மரணமடைந்தால் அவனை தகனம் செய்யும் போது சிதையில் ஒரு துளசி காஷ்டம் வைத்து தகனம் செய்தார்களேயானால் அவன் ஜென்மாந்தரத்தில் செய்த பாபங்கள் அனைத்தும் நீங்கி மோட்ச மார்க்கத்தை அடைவான். ஔபாசன அக்னிஹோத்ராதிகள் செய்யாதவன் ஒரு பொழுதும் முக்தி அடையான். அவனுக்கு நரகவாசமே தவிர வேறில்லை. முன்னம் விஸ்வாமித்திரர் தனது ஆசிரமத்திற்கு வந்த வசிஷ்ட மகரிஷிக்கு தான் செய்த தபசின் புண்ணியத்தில் 5 கோடி பாகம் அளித்தார். வசிஷ்டர் மகாமுனிவரோ தம்மை நாடி வந்த விஸ்வாமித்திரருக்கு தான் செய்யும் ஔபாசனத்தில் சாயங்கால ஔபாசனத்தின் ஒரு வேளை புண்ணியத்தை மட்டும் அளித்தார். அந்த புண்ணியமானது விஸ்வாமித்திரர் கொடுத்த பலனை விட அதிகமாய் இருக்கிறது என்று கூறி முடித்தார் நாரத மாமுனிவர். ஆக்னேய புராணத்தில் துலா காவிரி மகத்துவத்தில் 14வது அத்தியாயம் நிறைவேறிற்று. ஹரிவோம் தத்சத்.